ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான ஜென்ரல் reading என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸ்பிரிட்ஸ் 12 ராசிகளுக்கும் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத கேட்கலாம். ஃபஸ்ட்டு மேஷ ராசி. மேஷ ராசிக்கு ஃபஸ்ட்டு என்ன கப் வந்திருக்குன்னு என்ன கார்டுன்னு பார்க்கலாம். 3 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஸோ வந்துட்டு இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு சந்தோஷமான நாள் இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி மீட் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஒரு செலிப்ரேஷன் மூட் தான் இன்றைக்கி இருக்கும். உங்களுக்கு வந்து சோஷியல் எனர்ஜி இன்றைக்கி அது ரொம்ப அதிகமாக இருக்கும். யாராவது உங்கள் லைஃப்பில் திரும்பவும் வரத்துக்கான ரீஎன்ட்ரி கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து ஒரு செலிப்ரேஷன் மூடு, ஃப்ரெண்ட்ஸோட வெளில போவீங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணுவீங்க, ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் எங்கேயாவது போயிட்டு சாப்பிடலாம், இல்லை வந்து ஏதோ ஒரு என்ஜாய்மெண்ட், ஒரு சின்ன செலிப்ரேஷனாவது இன்றைக்கி இருக்கும் அப்படிங்கிறது தான் மேஷராசிக்கு ஸ்பிரிட்ஸ் இன்றைக்கி சொல்கிற மெசேஜாக இருக்குது. அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசிக்கு என்ன கார்டு வருதுன்னு பார்க்கலாம். 3 ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் வந்திருக்கு. 3 ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் அப்படிங்கும்போது இன்றைக்கி டே வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஒரு பாஸ்ட் லைஃப்பில் இருந்த ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து அவங்களால கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கலாம், கஷ்டம் வரலாம். உங்கள் ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஒரு வலிகள் ஏற்படலாம். அந்த மாதிரியா இருக்குது. ஒரு ஃபேமிலிக்குள்ளேயோ இல்லை ரிலேஷன்ஷிப்லேயோ ஏதோ ஒர்க் பிளேஸ்லேயோ உங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் ஹர்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து அந்த ஏற்கனவே இருந்த பெயின், ஏற்கனவே ஒரு பெயினால் சஃபர் ஆகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்றைக்கி அந்த பெயின்லேருந்து நீங்கள் ரிலீஸ் எப்படி ரிலீவ் ஆகிறது அப்படிங்கிறத வந்து நீங்கள் இன்றைக்கி கற்றுக்கலாம். இல்லை வந்து உங்கள் மனசுக்குள்ளே வந்து என்ன இருக்கோ அதை வந்து நீங்கள் அப்படியே அக்செப்ட் பண்ணிப்பீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இன்றைக்கி இருக்குது. ஸோ என்ன வந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு எனர்ஜி தெரியுது. ப்ளஸ் உங்களோட பெயினுக்கெல்லாம் வந்து பெயின்லேருந்து நீங்களாவே எப்படி வெளியே வர்றது அப்படிங்கிறத பற்றியும் இன்றைக்கி நீங்கள் யோசிப்பீங்க அப்படிங்கிறது தான் இன்றைக்கி ரிஷபராசிக்கு 3 ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் மூலம் ஸ்பிரிட்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. அடுத்து மிதுன ராசி. மிதுன ராசிக்கு ஸ்பிரிட்ஸ் என்ன மெசேஜ் சொல்கிறாங்கன்னு பார்ப்போமா? கிங் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. கிங் ஆஃப் வான்ஸ் சொல்கிறது என்னென்னா, இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து ஒரு மன தைரியம் வந்து அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ். ஸோ வந்து நீங்கள் உங்களோட ஏதாவது ரொம்ப நாள் ஆசைகள் விருப்பங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதை ஃபாலோ பண்ணிட்டு போவீங்க. என்ன நடந்தாலும் சரி, நம்ம நினச்சதை நடத்திடணும் செஞ்சிடணும் அப்படின்ற ஒரு அசாத்திய துணிச்சல் உங்களுக்கு இருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி, உங்ககிட்ட இருக்கிற லீடர்ஷிப் குவாலிட்டி வந்து வெளிப்படும் அப்படிங்கிறது தான் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஸ்பிரிட் சொல்கிற மெசேஜாக இருக்குது இன்றைக்கி. ஓகேங்களா? அடுத்து கடகம் ராசி. கடகம் ராசிக்கு என்ன கார்டு வந்திருக்குன்னா 3 ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. 3 ஆஃப் வான்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அது வந்து நல்லபடியாக உங்களுக்கு வந்து ஒரு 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 முடிவை எதிர்பார்த்துட்ருக்கீங்கன்னா அந்த முடிவு வந்து உங்களுக்கு ஃபேவராக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே வரும் அப்படிங்கிறது தான் 3 ஆஃப் வான்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. நீங்கள் இவ்வளோ நாள் பண்ண முயற்சிக்கெல்லாம் இன்றைக்கி பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதும் இந்த கார்டு மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு உங்களோட ஃப்யூச்சர் கோல்ஸை நோக்கி நகரத்துக்கான சான்ஸு, நகரத்துக்கான ஒரு நல்ல நாளாக இன்றைய நாள் இருக்கும் அப்படிங்கிறத இந்த 3 ஆஃப் வான்ஸ் கார்டு மூலியமாக ஸ்பிரிட்ஸ் நமக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்து சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு என்ன கார்டு வந்திருக்குன்னு பார்க்கலாமா?
Queen of Pentacles, Queen of Pentacles card வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து உங்களை வந்துட்டு நீங்கள் உங்களை பற்றி கொஞ்சம் கேர் பண்ணிக்கணும் இன்றைக்கி அப்படிங்கிறது தான் இந்த குயின் ஆஃப் பென்டகிள்ஸ் சொல்கிறது. அதோட உங்களோட ஃபினான்ஷியல் ரிலேட்டடான இஷ்யூஸ் எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து உங்களை ஸ்டேபிள் பண்ணிக்கணும். நிதி சார்ந்த விஷயங்களில் உங்களை ஸ்டேபிளாக நீங்கள் வச்சுக்கணும். ஸ்டேபிள் பண்ணுறதுக்கான ஒரு நாளாக இருக்கும் இந்த நாள் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அந்த உங்களுக்கு பண வாய்ப்புகளும் இன்றைக்கி வரத்துக்கான சான்சஸ் இருக்குது. இந்த பண விஷயத்தில் இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் ஸ்டேபிளாக இருப்பீங்க அப்படின்னும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒரு ஃபேமிலியை வந்து ஒரு மதர்லி கேரோட நீங்கள் பார்த்துப்பீங்க இன்றைக்கி அப்படிங்கிறது தான். ஒர்க் பண்ணுற பிளேஸ்லேயும் உங்கள் கொலீக்ஸை வந்து ரொம்ப கேர் எடுத்து அரவணைச்சு கூட்டிகிட்டு போவீங்க. அதே மாதிரி ஃபேமிலிக்குள்ளேயும் நீங்கள் வந்து ரொம்ப ஒரு மதர்லி கேரோட உங்கள் ஃபேமிலியை இன்றைக்கி நீங்கள் ரன் பண்ணுவீங்க அப்படிங்கிறது தான் சிம்மராசிக்காரங்களுக்கான இன்றைக்கி மெசேஜாக இருக்குது. அடுத்து கன்னிராசி. கன்னிராசிக்கு என்ன கார்டு? கன்னிராசிக்கு சன் கார்டு வந்திருக்கு. ஸோ சன் கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து நீங்கள் எதிர்பாராத சந்தோஷம் இல்லை, சந்தோஷமான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எப்போவுமே சன் வந்து ஒரு சக்ஸஸ், ஒரு ஹாப்பினஸ்ஸை மீன் பண்ணுற ஒரு கார்டு. ஸோ இன்றைக்கி உங்களுக்கு சன் கார்டு வந்திருக்கு அப்படிங்கிறதுனால நீங்கள் எதிர்பாராத பல விஷயங்கள் இன்றைக்கி சந்தோஷமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி இன்றைக்கி டேவே வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கும் உங்கள் டே. அதே மாதிரி ஒரு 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 தெளிவாக இருப்பீங்க, ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஹாப்பினஸ் உங்கள் லைஃப்பில் இருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு பிரைட்ஃபுல் டேவாக உங்கள் லைஃப், உங்கள் டே இருக்கும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி சன் கார்டு மூலயமா கன்னிராசிக்காரங்களுக்கு ஸ்பிரிட் சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசிக்கு என்ன கார்டுன்னு பார்க்கலாமா? துலாம் ராசிக்கு பார்த்தோம்னா ஹெர்மிட் கார்டு வந்திருக்கு. ஸோ ஹெர்மிட் கார்டு என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் உங்கள் எமோஷன்ஸ்க்கு நீங்கள் இன்றைக்கி வந்து இடம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் ஃபீலிங்ஸ்க்கு நீங்கள் இடம் கொடுக்கணும். நீங்கள் வந்து உங்களுக்குள்ள சில கேள்விகள் இருக்கும், அதுக்கான பதில் உங்களுக்குள்ளேயே இருக்குது. நீங்கள் வந்து உங்களையே வந்து செல்ஃப் அனலைஸ் பண்ணிக்கணும். சுய பரிசோதனை செஞ்சு பார்க்க வேண்டிய ஒரு நாளாக இன்றைக்கி நாள் இருக்குது அப்படிங்கிறாங்க. நிறைய பிரச்சனைகளுக்கு என்ன காரணம், என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. உங்களை சுற்றி இருக்கிற விஷயங்கள், பிரச்சனைகள் எல்லாத்தையும் நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஆழ்ந்து யோசிச்சிங்கன்னா பதில் உங்களுக்கு கிடைச்சிரும். உங்கள் இன்ட்யூஷனே உங்களுக்கு அதுக்கான பதில் என்ன அப்படிங்கிறத சொல்லிடும். எதனால் இந்த பிரச்சனை வருது, எதனால் இந்த சிக்கலுக்குள்ளே நம்ம சிக்கி இருக்கோம், எதனால் இந்த மன அழுத்தத்துக்கு நம்ம ஆளாயிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி உங்களை பற்றி நீங்கள் சுயமாக யோசித்து பார்த்தீங்கன்னாலே எல்லா முடிவும் கிடைச்சிரும் அப்படிங்கிறாங்க ஸ்பிரிட்ஸ். அதுதான் இன்னைக்கு வந்துட்டு துலாம் ராசிக்கான பலன். ஓகேங்களா? அடுத்து விருச்சிக ராசி.
ஃபோர் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. விருச்சிக ராசிக்கு வந்து ஃபோர் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற விஷயம் என்னென்னா, இன்றைக்கி வந்துட்டு உங்கள் ஃபேமிலிக்குள்ளேயோ இல்லை ஒர்க் பிளேஸ்லேயோ வந்து உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஒரு ஹாப்பி யூனியன் இருக்கலாம். ஒரு ஏதோ ஒரு ஈவெண்ட்டில் நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இல்லை யாராவது உங்கள் ஒரு கெட் டுகெதர் மாதிரி நீங்கள் போயிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸையோ இல்லை யாரையோ மீட் பண்ணலாம். அந்த மாதிரி இருக்குது. ஒரு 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 நல்ல ஒரு செலிப்ரேஷன் இன்றைக்கி இருக்குது அப்படிங்கிறது தான் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஃபோர் ஆஃப் வான்ஸ் மூலயமா தெரியுது. ஸோ நீங்கள் ரொம்ப நாளாக பார்க்காதவங்கள பார்க்கலாம். இல்லை வந்து ஒரு ஈவெண்ட்டில் போயிட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் யாரையாவது மீட் பண்ணலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷமாக இன்றைக்கி நீங்கள் வந்து வெளியில் போயிட்டு என்ஜாய் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ் கூட. அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இன்றைக்கி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசிக்கு என்ன வந்திருக்கு இன்றைக்கின்னு பார்த்தோன்னா king of swords. King of swords என்ன சொல்லுது அப்படின்னா, இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப ஒரு ஒரு லாஜிக்கான டே உங்களுக்கு. எல்லாத்துலேயுமே வந்துட்டு ஒரு ஒரு டிசிஷன் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த என்ன லாஜிக் இருக்குது அப்படின்றத பேஸ் பண்ணி தான் ஒரு முடிவு எடுப்பீங்க. ப்ராக்டிக்கலாக இது சரியாக இருக்குமா, ஒத்து வருமா ஒத்து வராதா அப்படிங்கிறத பார்த்து எடுப்பீங்க. அதே மாதிரி எமோஷன்ஸ் இல்லாமல் இன்றைக்கி எமோஷன்ஸ்க்கெலாம் நீங்கள் இடமே கொடுக்க மாட்டீங்க. எமோஷன்ஸ்க்கெலாம் இடம் இல்லை, நியாயம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி நியாயத்துக்கு முக்கியத்துவம் தர ஒரு நாளாக இன்றைக்கி தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து அமையுது. ஸோ இன்றைக்கி வந்துட்டு லாஜிக் எல்லா விஷயத்துலையுமே வந்து இதுதான் ப்ராக்டிக்கலாக ஒர்க் அவுட் ஆகும், இந்த எமோஷன்ஸ்க்கெலாம் இங்கே வேலையே இல்லை அப்படின்ற மாதிரி அசால்ட்டாக முடிவெடுத்துட்டு போகிறனால தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி நாள் இருக்குது. ஓகேங்களா? இன்றைக்கி டே உங்களுக்கான டே தான். அடுத்து மகர ராசிக்காரங்களுக்கு என்ன அப்படின்னு பார்ப்போம். மகர ராசிக்காரங்களுக்கு ஸ்பிரிட்ஸ் என்ன கார்டு கொடுத்துருக்காங்க? ஏஸ் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி வந்துட்டு ஒரு ஒரு நியூ எனர்ஜியை வந்து நீங்கள் இன்றைக்கி ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு நியூ பிகினிங் உங்கள் லைஃப்பில் இன்றைக்கி இருக்கும். ரொம்ப நாளாக பிளான் பண்ணிட்டு இருந்த விஷயத்தை வந்து இன்றைக்கி ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு நல்ல நாளாக இருக்குது. அதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு கூடி வரும். ரொம்ப நாளாக யாரையாவது மீட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலோ, இல்லை வந்துட்டு எங்கேயாவது போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னாலோ, அல்லது ஏதோ ஒரு பிஸ்னஸ் ரிலேட்டடாக பேசணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா கூட இன்றைக்கி அது எல்லாமே வந்துட்டு நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறது தான் ஏஸ் ஆஃப் வான்ஸ் மூலயமா இன்றைக்கி ஸ்பிரிட்ஸ் மகர ராசிக்காரங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்து கும்பராசி. கும்பராசிக்கு என்ன கார்டு வருது அப்படின்னு பார்ப்போமா? கும்பராசிக்கு என்ன கார்டு? செவன் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. செவன் ஆஃப் வான்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் வந்து ரொம்ப போராடிட்டு இருக்கீங்க. உங்களை ஸ்டடி பண்ணுறதுக்காக, உங்களை ஸ்டேபிள் பண்ணுறதுக்காக ரொம்ப போராடிட்டு இருக்கீங்க.
நிறைய எதிர்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஆனாலும் நீங்கள் வந்து எதையோ ஒன்று நம்பிக்கிட்டு அதை நினச்சே போராடிக்கிட்டு இருக்கீங்க. பட் உங்களுக்கு சக்ஸஸ் உங்கள் வாழ்க்கையில் வருது அப்படிங்கிறது தெரியுது. பட் நீங்கள் வந்து உங்களை ஸ்டெடியாக்கிக்கிறதுக்காக ரொம்ப போராடுறீங்க அப்படிங்கிறது இந்த செவன் ஆஃப் வான்ஸ் மூலயமா தெரியுது. ஸோ இந்த போராட்டங்கள் எல்லாமே சீக்கிரம் முடிவுக்கு வரும். உங்களுக்கு வந்து ஒரு ஒரு வெற்றி காத்திருக்கு அப்படிங்கிறது தான் இன்றைக்கி கும்பராசிக்காரங்களுக்கு ஸ்பிரிட் சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப நாளாக வந்துட்டு ஃபினான்ஷியலாகவோ இல்லை ஃபேமிலி ரிலேட்டடாகவோ இல்லை ரிலேட்டிவ்ஸ் மத்தியிலோ ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களை நீங்கள் வந்து ஸ்டெடி பண்ணிக்கணும், ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு போராடிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான ஒரு வாய்ப்பு இன்றைக்கி அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ். ஓகேவா? ஏதோ ஒரு விஷயத்தை செஞ்சு நீங்கள் இன்றைக்கி வந்து உங்களை ப்ரூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போராடிட்டு இருக்கீங்க உங்களை ப்ரூவ் பண்ணுறதுக்காக. அதுக்கான ஒரு நல்ல நாள் இன்னைய நாள் அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ். இதுதான் கும்பராசிக்கான இன்றைக்கி ரீடிங். ஓகே, அடுத்து மீனம். மீன ராசிக்கு என்ன ரீடிங், என்ன கார்டு கொடுக்குறாங்க ஸ்பிரிட்ஸ்ன்னு பார்க்கலாமா? Six of cups. Six of cups வந்திருக்கு. ஸோ சிக்ஸ் ஆஃப் கப்ஸுங்கிறது வந்து அப்படியே நாஸ்டாலஜியாக தான். பழைய நினைவுகள், பழைய ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணுறது, பழைய காதல், ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நீண்ட சொந்தம், தூரத்து சொந்தத்தை மீட் பண்ணுறது, சின்ன வயசு ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணுறது, அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இந்த சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் சொல்லும். ஸோ முழுக்க முழுக்க இன்றைக்கி பழைய நினைவுகளில் நீங்கள் தெளிச்சு போயிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் பழைய ஃப்ரெண்ட்ஸோ அல்லது உங்களோட ex lover, past love life, யாரோ ஒருத்தங்க உங்களை வந்து பழைய காதல், அந்த மாதிரி யாரோ ஒரு சைல்ட்ஹுட் கனெக்ஷன் வந்து இன்றைக்கி உங்களை மீட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. சைல்ட்ஹுட் கனெக்ஷன் இன்றைக்கி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாள் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு டே அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ். ரொம்ப நாளாக மீட் பண்ணணும், சின்ன வயசுலேருந்து உங்கள் மனசில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும் யாரோ ஒருத்தரை இன்றைக்கி நீங்கள் மீட் பண்ணலாம். உங்கள் மனசு ரொம்ப ஹாப்பியாகும் உங்களை பார்த்து. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஒரு பழைய நினைவுகள் எல்லாம் இன்றைக்கி திரும்பும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் அமையும் மீனராசிக்காரங்களுக்கு அப்படிங்கிறது தான் இன்றைக்கி யூனிவர்ஸ் உங்களுக்கு, ஸ்பிரிட்ஸ் உங்களுக்கு சொல்லியிருக்கிற மெசேஜாக இருக்குது. ஓகே, இது வந்து மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் 12 ராசிகளுக்கும் வந்து நம்ம ஜென்ரல் ரீடிங் கொடுத்துருக்கோம். இதில் எதெல்லாம் உங்களுக்கு ரீசனேட் ஆகுதோ எடுத்துக்கோங்க, ரீசனேட் ஆகலைன்னா விட்டுறலாம். எல்லாருக்கும் எல்லாமும் ரீசனேட் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஓகே, அதே மாதிரி இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அந்த மெயில் ஐடியில் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Okay, have a good day. Thank you.